சமூக இடைவெளியை கடைபிடிக்காமல் அரசு கலைக்கல்லூரியில் இரண்டாவது தடுப்பூசி போட குவிந்த மக்கள் காவல்துறையினரின் தலையீட்டை அடுத்து வரிசையில் நின்றனர். பெரும்பான்மையான இடங்களில் கொரோனா தடுப்பூசி கிடைக்காமல் மக்கள் தேடி அலைந்த நிலையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருந்த கொரோனா தடுப்பூசி மையம் தற்போது அரசு கலைக்கல்லூரிக்கு மாற்றப்பட்டது. இதனை அடுத்து அரசு கலைக்கல்லூரியில் சமூக இடைவெளி இல்லாமல் குவிந்த மக்களால் பரபரப்பு ஏற்பட்டது. காவல்துறையினர் அனைவரையும் வரிசைப்படுத்தினர். முதன்முறையாக கொரோனா தடுப்பூசி போட வந்தவர்கள் தடுப்பூசி இல்லாததால் திருப்பி அனுப்பப்பட்டனர்.
அம்மா வாங்க, பின்னாடி வாங்க. வாங்க, பின்னாடி வாங்க. நாலு பேர் நீங்க.
எல்லாத்துக்கும் கோவிட் பாசிட்டிவ் தான் சார் ஆகும். இப்படி வந்து நின்னீங்கன்னா எல்லாத்துக்கும் கோவிட் பாசிட்டிவ்.
அம்மா, இரு, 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 இரு. ஏய், இருப்பா, இருப்பா. இருப்பா, இங்க பாருடா. இங்க இருக்க இருபதே பேர் தான். தம்பி, இங்க இருக்க இருபதே பேர் தான். கொஞ்சம் தள்ளி இல்லைங்க.
தள்ளி தள்ளி.